The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தாறு வரை.
இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதுமா என்ன? நாங்களும் நடிகன் தான், நாங்களும் இதெல்லாம் இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தோம். படிப்படியா அவங்க அப்பா அவரை வளர்த்து கொண்டு வந்தாரு. எல்லா கால் ஷீட்டையும் பார்த்துக்கிட்டு கதைகளை கேட்டு டிஸ்கஸ் பண்ணி ஒவ்வொன்றா பண்ணி பெரிய ஆளா வளர்த்தாரு. அவரை நீங்க வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டீங்கன்னு சொல்றாங்களே, அது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க?
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
சினிமால வந்து பஞ்ச் டயலாக் பேசுற மாதிரி எங்கேயும் வந்து பஞ்ச் டயலாக் பேசிட்டு போக முடியாது. இங்க கொள்கை என்ன, உன்னுடைய கோட்பாடு என்ன, கட்சி என்ன, லட்சியம் என்ன, அதை பேசுங்க. சும்மா வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு அந்த தலைமை பொறுப்புக்கு ஒரு சிஎம்ங்கிறது ஒரு உயர்ந்த பதவி. அந்த உயர்ந்த பதவியை ரொம்ப ஒரு கிண்டல் அடிக்கிறது, ஒரு ஏளனமா பேசுறது, ஏன்னா நீங்க தான் அந்த பதவிக்கு ஆசைப்படுறீங்க.
Stalin uncle, what uncle, is very wrong uncle.
இத்தனை பவுன்சர் எதுக்கு? அவர் என்ன சாதிச்சாரு? இப்ப எதுக்கு அவருக்கு வந்து ஒய் கேட்டகரி எல்லாம் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க? எத்தனை வருஷமா சொந்த பிளைட்டை வச்சுக்கிட்டு நீ போயிருந்தீங்க? எவ்வளவு பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து நாங்கெல்லாம் மக்களோட தானே ப- பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. நான்லாம் அப்படிதான் பயணிச்சிருக்கேன். நான் ஒரு நாள் தனி விமானத்துல நான் போகலையே. தனி விமானம் எதுக்கு உங்களுக்கு?
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் இன்று நம்ம பேசக்கூடிய பிரபலம் அறிமுகம்லாம் தேவை கிடையாது. ஆஹ் நடிகர், முன்னாள் ஆஹ் சட்டப்பேரவை உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், நடிகர் நெப்போலியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன்.
வீட்டுல எப்படி இருக்காங்க சார்?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
இப்ப நீங்க அரசியல்லையும் அப்படியே பயணம் செஞ்சிருக்கிறீங்க. அதற்கு பிறகு நடிகர், ஒரு அதற்கு பிறகு சட்டப்பேரவை உறுப்பினர், இப்படி வந்து உங்களுடைய பயணம் போயிட்டு இருக்கு. இப்ப டைரக்டா நடிகர் டு அரசியல் அப்படின்னு வர்றாங்களே, இப்ப அதெல்லாம் எந்த இடத்துல சிக்கல்னு நினைக்கிறீங்க?
அதாவது நடிகர்களுக்கும் அரசியல் அரசியல்வாதிக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒரு நடிகனா இருக்கவங்க ஸ்டார்ஸ் சொல்றாங்க, நட்சத்திரம் சொல்றாங்க. நட்சத்திரம் எப்பயுமே தெரியாது, ராத்திரில மட்டும்தான் தெரியும், ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தான் தெரியும், பகல்ல தெரியாது நட்சத்திரம். அந்த மாதிரி நடிகன் வந்து மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி மெயின்டைன் பண்ணி தான் வாழணும். அப்பதான் வந்து அந்த நடிகர்களுக்கு அந்த ஆர்வம், அவங்கள பார்க்கணுங்கிற ஆர்வம், அவங்க படத்துல பார்க்கணுங்கிற ஆர்வம், அந்த ஒரு இதை அந்த வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு கிரேஸ், கிரேஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிரேஸ்ஃபுல்லா இருக்கணுங்கிற மாதிரி நடிகருக்கு அந்த மக்கள்கிட்ட அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுவாங்க. அரசியல்வாதி எப்பயுமே ந- மக்கள் கூடயே இருக்கணும். அவங்க நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்கும் ஓடி இருந்து அந்த அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது நீங்க வந்து நடிகனும் அரசியல்வாதி ஆகணும் போது மதில் மேல் போன மாதிரி, நடிகனா இருக்கும்போது இப்படி இருக்கணும், மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கணும்.
அரசியல்வாதியா இருக்கும்போது மக்களோடய இருக்கணும். இந்த ரெண்டையும் மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம். அதை பழகிக்கணும். அதை பழகுனாதான் நீங்க வந்து அரசியல்ல சக்சஸ் ஆக முடியும். நீங்க இன்னும் நடிகனாவே அதே மாதிரி அந்த லைட்டை போட்டு காமிச்சுக்கிட்டு அதே வண்டியில போய்கிட்டு அப்படியே நின்றுக்கிட்டு மக்களுடைய கிட்டேயே போகாம மக்களோட இறங்கி பழகணும். மக்களோட இறங்கி போய் நின்று அவனுடைய குற்றம் குறைகளை அவனுடைய பிரச்சனைகளை நேரடியா காது கொடுத்து கேட்கணும். ஒவ்வொரு தொகுதிக்கு போறீங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போறீங்கன்னா நேரா போய் நின்று உங்களுக்கு என்ன பிரச்சனை, இந்த ஆட்சியில என்ன பிரச்சனை, எது உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க, எது செய்யல, போன ஆட்சியில என்ன செஞ்சு கொடுத்தாங்க செய்யல, அடுத்து நாங்க ஆட்சிக்கு வந்தா உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு அந்த அடிப்படை தேவை அத்தியாவசிய தேவைகளை நேரடியா கேட்டு மனுக்களை வாங்கி அதை வந்து ரெக்டிஃபை பண்றவன் தான் தலைவன். வண்டி மேல நின்று கையாட்டி டாட்டாட்டு போயிட்டா அவன் நடிகனா தான் பார்ப்பான், அரசியல்வாதியா பார்க்க மாட்டான்.
இப்ப நேரடியா அந்த கேள்விக்கு வருவோமா? இப்ப Vijay அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்ப அவர் வந்து நீங்க சொல்ற மாதிரி லைட்டை போட்டு அவர் விளையாடுறாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. கூட்டம் இவ்வளோ கூட்டம், இந்த கூட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நடிகர்களுக்கு பெருசா நடிகர்களுக்கு எல்லா நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் அந்த கிரேஸ்ஃபுல்லா இருக்க எல்லாருக்குமே கூட்டம் வரும்.
தன்னெழுச்சியா வருது.
ரஜினி சாருக்கு வராத கூட்டம் இல்லை, கமல் சாருக்கு வராத கூட்டம் இல்லை, விஜயகாந்த் சாருக்கு வராத கூட்டம் இல்லை. எனக்குமே அந்த காலத்துல நிறைய கூட்டம் வந்திருக்கு. அப்பெல்லாம் சோசியல் மீடியாங்கிறது கிடையாது. அதனால அதை படம் பிடிச்சி காமிச்சு இவ்வளவு கூட்டம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு காமிக்க முடியல. எங்களுக்கு நிறைய கூட்டம் வந்தது. அதெல்லாம் ஒழுங்குபடுத்துறதுக்கு நம்ம கட்சிக்காரங்க இருப்பாங்க, அவங்க இருந்து ஒழுங்குபடுத்துவாங்க. பப்ளிக்ஸ் வந்தா பப்ளிக்ஸ் கொஞ்சம் தள்ளி நிற்பாங்க, கட்சிக்காரங்க ஆர்வமா வண்டி பக்கத்துல வந்து நிற்பாங்க. தொண்டர் அணிகள் பக்கத்துல நின்று கட்சிக்காரங்க முக்கிய நிர்வாகிகள் நின்று தடுத்து அது அவங்களுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம மக்களை பாதுகாத்துக்குவாங்க. அதே சமயத்துல வர்ற விஐபிஸுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம அடுத்தடுத்து இந்த டயத்துக்கு போய் அடுத்த தொகுதிக்கு போய் பிரச்சாரம் பண்ணுங்கிறதுக்காக அந்த கரெக்டா வழி விடுறதுக்கு எல்லாம் அந்த வழி வகுத்து விடுவாங்க. அந்த மாதிரி பண்ணுவாங்க. மாற்று கட்சிக்காரங்களும் இதே கூட்டத்துக்கு வருவாங்க. வந்து தள்ளி நின்று கையை கட்டிக்கிட்டு அப்படியே பார்ப்பாங்க. நம்ம போகும்போது கும்பிடுவோம், அவங்க அப்படியே சிரிப்பாங்க. நம்ம சின்னத்தை காமிப்போம், அப்படியே எங்க பேசாம இருப்பாங்க, கையை கட்டியே இருப்பாங்க. ஏன்னா அவங்களாம் வந்து மாற்று கட்சிக்காரங்க இல்லைன்னா அவங்க வந்து நடுநிலையாளர்கள், அவங்க வந்து ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. இந்த வண்டி கிட்ட நெருக்கமா ஒடியாந்து ஒடியாந்து குதிக்கிறாங்க, ஆர்வமா இருக்காங்களா, அவங்கெல்லாம் நம்ம கட்சிக்காரங்க, நம்மளை பார்க்கணுங்க ஆர்வம் வந்தாங்க, நம்ம சொல்றதை கேட்கணும் ஆர்வமா வர்றவங்க. ஸோ அவங்க அவங்கள வந்து ஆஹ் தனியா நம்ம பா பார்க்கும்போது தெரிஞ்சிடும். அடுத்து தள்ளி நிற்பாங்க, இன்னும் தள்ளி இன்னும் தள்ளி நிக்கிறவங்க வந்து நம்ம கும்பிடுவோம், சின்னத்தை காமிச்சோம்னா அவங்க பதிலுக்கு சின்னத்தை காமிப்பாங்க, அவங்க சின்னத்தை காமிப்பாங்க. ஸோ அப்ப இவங்க எதிராளின்னு தெரிஞ்சிடும் நமக்கு, இவங்க ஓட்டு நமக்கு வராதுன்னு தெரிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி மக்களை பார்க்கும்போதே பிரச்சாரத்துக்கு போகும்போதே நாங்களை பிரிச்சு பார்த்துருவோம். ஸோ இது வந்து தாறுமாறா வர்ற கூட்டத்துல கண்ட்ரோல் பண்ண முடியாம யாரு என்னன்னே தெரியாம யாருக்கு என்ன தேவை என்ன கருத்தை சொல்லணும் அப்படிங்கிறது இல்லாம வெறும் பேப்பரை வச்சுக்கிட்டு அவன் ம- மனசார நம்ம பேசணும். அவனுடைய பிரச்சனைகளை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த ஸ்பாட்டுக்கே போகணும். நம்ம வந்து அந்த காலத்துல வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகும்.
நம்ம ஜெய்சங்கர் சார் வந்து அவ்வளோ பிஸி டைரக்ட் ஆர்டிஸ்ட். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அவர் ஒரு படம் ரிலீஸ் ஆகும், வாரம் ஒரு நாள். அவ்வளோ பிஸி நடிகர். அந்த மாதிரி நடிகர் இந்த வெள்ளிக்கிழமை மாதிரி இவர் சனிக்கிழமை சனிக்கிழமை வெளியே போறாரு. அது என்னன்னு தெரியல. இப்ப வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறோம், இவ்வளோத்தையும் விட்டுட்டு நான் வர்றேன், எதுக்கு வர்றீங்க? மக்களை பார்த்து ச சந்திக்க வர்றீங்க, மக்களுக்கு சேவை செய்யணும் வர்றீங்க, மக்களோட இப்ப இருங்கிறேன். போய் கன்னியாகுமரியிலேருந்து ஆரம்பிங்க, கன்னியாகுமரியிலேருந்து தமிழ்நாடு வரைக்கும் வாங்க, நடைப்பயணம் வாங்க, மக்களோட மக்களை நடந்து வாங்க. எல்லாம் எவ்வளவு பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் அங்க நடந்து வந்திருக்காங்களே தமிழ்நாட்டுல
ஆனா இவருக்கு இவருக்கு வண்டியில இருக்கும் போதே இவ்வளவு கூட்டம், இவ்வளவு நெரிசல்லாம் வருது. நடந்து இவரால இந்த அரசியலை தொடர முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அப்படின்னு அவங்களா நினைச்சுக்கிறாங்கம்மா. அவங்களா நினைச்சுக்கிறாங்க, அவங்களா தேவையில்லாம அவங்க கண்ட்ரோல் பண்றதுக்கு அவங்ககிட்ட இல்ல, ஆள் இல்ல, அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அவருக்கு அவரு சொல்லணும், அவரு சொல்லணும், எப்பா எல்லாம் அமைதியா வாங்க, மக்களை சந்திக்க வந்திருக்கோம், நீங்க ஆறு வாரமா போட்டு டிஸ்டர்ப் பண்ணி மக்களை பார்க்க விடாம பண்ணிடாதீங்க அப்படின்னு அவர் தான் சொல்லி கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்குன்னு ஒரு தொண்டரணியை வச்சு கண்ட்ரோல் பண்ணி அவங்க தான் பண்ணணும். எதுக்கு எடுத்தாலும் அரசாங்கத்தை நம்பிக்கிட்டு இருக்க கூடாது. இது அவங்க கூட்டம், அவங்க தான் பாத்துக்கணும். அரசாங்கம் கொடுப்பாங்க, ஆனா கொடுக்கா கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் நம்மளுடைய இயக்கத்துல நம்மளுடைய தொண்டர்களை நம்ம தான் சரி பண்ணிக்கணும். இந்த அரசியல் வந்து அது வேற ஒரு களம், இது சினிமா இல்ல. சினிமால வந்து பஞ்சு டயலாக் பேசுற மாதிரி எங்கேயும் வந்து பஞ்சு டயலாக் பேசிட்டு போக முடியாது. இங்க கொள்கை என்ன, உன்னுடைய கோட்பாடு என்ன, கட்சி என்ன, லட்சியம் என்ன, கட்சியை பத்தி உங்களுக்கு இப்ப நீ புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, உங்களுடைய கட்சியுடைய கொள்கைகளை வந்து வலியுறுத்தி ஆளுங்கட்சி வந்து இப்படி பண்றாங்க, நான் வந்தா இப்படி பண்ணுவேன், அதை பேசுங்க. சும்மா வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு ஒரு ஒரு அந்த தலைமை பொறுப்புக்கு ஒரு சிஎம்ங்கிறது ஒரு ஒரு உயர்ந்த பதவி. அந்த உயர்ந்த பதவியை ரொம்ப ஒரு கிண்டல் அடிக்கிறது, ஒரு ஏளனமா பேசுறது, ஏன்னா நீங்க தான் அந்த பதவிக்கு ஆசைப்படுறீங்க. அந்த பதவிக்கு ஆசைப்படுறவங்களுக்கு உங்களுக்கு அந்த தகுதியை முதல்ல வளர்த்துக்குங்க, புரியுங்களா? அந்த உயர்ந்த பதவி அது சாதாரண பதவி இல்லை. நாட்டினுடைய ஒரு முதல்வர்னா அவ்வளவு உயர்ந்த பதவியை போய் கிண்டல் பண்றது அதெல்லாம் இல்லாம உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, கருத்துக்களை பதிய வைங்க, மக்கள் மனசுல அப்படி கவருங்க. இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதுமா என்ன? அதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் அவரு என்ன பத்து கத்துக்கிட்டு அது மாதிரி பண்ணணும். அவரு மக்கள்கிட்ட இறங்கி அவரு அவருடைய சுபாவமே எங்க இண்டஸ்ட்ரியில எல்லாத்துக்குமே தெரியும், யார்ட்டையும் இறங்கி பழகவே மாட்டார். அது எனக்கும் அவருக்கும் நிறைய வந்து ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கு. பதினெட்டு வருஷத்துக்கு நடந்தது. அதுக்கப்புறம் நான் அவர் அவர் படங்கள் பார்க்கறது இல்லை, அவர்கிட்ட பேசுறது இல்லை. ஸோ அவர் அதனால இந்த நேரத்துல அவர் நான் தாக்கி பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். ஒரு நடிகன் இப்படித்தான் இருக்கணும் அரசியலுக்கு வந்தா. ஒரு அரசியலுக்கு வராம ஒரு நடிகன் நடிகனா இருக்கணும்னா அது தனியா அவருக்கு இஷ்டம் போல இருந்துக்கலாம். ஆனா அரசியலுக்கு வரும்போது நீங்க எதுக்காக வர்றீங்க? மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவை, அத்தியாவசிய தேவைகளை செஞ்சு கொடுக்க வர்றேங்கிறீங்க. நீங்க ஆளுங்கட்சி ஆகணும்னு ஆசைப்படுறீங்கன்னா பேசிக் சில குவாலிஃபிகேஷனை நீங்க மாத்திக்கணும். அது மாத்தலைன்னா நீங்க வந்து என்னைக்குமே தலைவனாக முடியாது. ஒருத்தர் சாதாரணமா நான் வந்து நான் பெரம்பலூர் தொகுதியில நான் போய்கிட்டு இருக்கேன், தொகுதியில அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கு போயிட்டு இருப்பேன். திடீர்னு ரோட்ல வந்து ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பையன் வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு கிடக்குறான். நான் போய் வண்டியை நிப்பாட்டுறேன். பெரம்பலூர் நடந்ததை சொல்றேன். நான் வந்து மத்திய அமைச்சரா இருக்கும்போது அப்ப பார்த்த உடனே வண்டியை நிப்பாட்டி என்னப்பா பிரச்சனைன்னு பாக்குறேன். வண்டி வாகனம் எதுவும் ஓடல, ஆம்புலன்ஸ் கூப்பிட்டுங்க சார், நான் பத்து நிமிஷம் வந்துடும். அவ்வளவு எல்லாம் வெயிட் பண்ண என் வண்டியில எடுத்து நீங்க உடனே கொண்டு போங்க அப்படின்னு என் வண்டியில ஏத்தி உடனே ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சு அந்த பையனை. உடனே அவன் பொழைச்சிக்கிட்டான். ஸோ அந்த நேரத்துல அதை தான் நம்ம பண்ணணுமே ஒழிய, நான் ஆபீஸ் போயிட்டு ஃபோன் பண்ணி சொல்றேன்ப்பா அது சொல்ல முடியாது. அந்த நேரத்துல ஸ்பாட்ல நீங்க என்ன பண்ணணுமோ அது பண்ணணும். அந்த மாதிரி நீங்க கூட நீங்க போய் சந்திச்ச இடத்துல அவ்வளவு மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, உயிருக்கு போராடி இருக்காங்க, மூச்சு முட்டை கஷ்டப்படுறாங்க, உயிரை விட்டுருக்குறாங்கன்னா முதல்ல வண்டி விட்டு குதிச்சு போய் என்ன பண்ணணுமோ அதை தான் அவர் பண்ணணுமே ஒழிய, அந்த நேரத்துல அவருக்கு ஆபத்தாயிரும், எனக்கு ஆபத்தாயிரும், என்னை போட்டு நசிக்கிடுவாங்கன்னு பயந்துகிட்டு இத்தனை பவுன்சர் எதுக்கு? அவர் என்ன சாதிச்சாரு? இப்ப எதுக்கு அவருக்கு வந்து ஒய் கேட்டகரி எல்லாம் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க? பெரிய பெரிய உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க தாங்க அந்த மாதிரி பாதுகாப்பு கொடுப்பாங்க. இப்ப நாங்களாம் இப்போ போகும்போது நாங்க வந்து எங்களுக்கு ஃபைட் மாஸ்டர்ஸ்லாம் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஃபைட் மாஸ்டர்ஸ் எங்க கூட வந்து நாங்களும் பிரச்சாரத்துக்கு வரோம்னு அவங்க வந்து அந்த கூட்ட நெரிசலை தடு தடுக்கிறதுக்காக நாங்களும் வச்சுக்கிட்டோம். அவ்வளவுதான் ஒழிய அரசாங்கத்துல நாங்க எந்த பொறுப்பும் நாங்க எங்களுக்கு இவ்வளவு கேட்டகரியில இந்த மாதிரி பாதுகாப்புன்னு நாங்க எதுவும் கேட்கல. நாங்களும் நடிகன் தான், நாங்களும் இதெல்லாம் அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தோம்.
சரி, நீங்க ஃபைட் மாஸ்டர் வச்சுக்கிட்டீங்க, அவர் பவுன்சர் வச்சுக்கிட்டாரு, அவ்வளவுதானே சார் வித்தியாசம்.
அதாம்மா, அதை தான் சொல்றேன். அது அப்புறம் அடிஷனலா ஒய் கேட்டகரி எதுக்கு? என்ன சாதிச்சிட்டீங்க இந்த நாட்டுக்கு? என்ன சாதிச்சீங்க? அந்த தேவயானி ஹஸ்பண்ட் வந்து ராஜ்குமார் வந்து ரொம்ப அருமையா சொல்லியிருந்தார். அவர் Vijay சார் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து ரெண்டு படம் நடிக்கிறாரு, இரநூறு கோடி இரநூறு கோடி சம்பாதிக்கிறாரு. ஸோ நானூறு கோடி ஆகுது. அவரு ஒரு டாக்ஸ் எல்லாம் கட்டினா கூட ஒரு முந்நூறு கோடினா அதுல ஒரு நூறு கோடி எடுத்து வச்சுட்டு பாக்கி இருக்கிறதெல்லாம் வச்சு மக்களுக்கு செஞ்சிருக்கலாமே. அவர் மக்களுக்கு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அவர் எடுத்து அவ்வளோதான் பண்ணிருக்கலாமே. இப்ப வந்து எதுக்கு பொது வாழ்க்கைக்கு வர்றாருன்னா, வெறும் வந்து அவர் வந்து மக்களுக்கு செய்யறதுக்காக மட்டும் இல்லை, அந்த பதவிக்கு பதவி சுகத்தை அனுபவிக்கிறதுதான் மெயினா வர்றாரு அது வந்து அப்படின்னு அவர் தெளிவா அவர் சொல்லிக்கிறார். ஒரு அவர் வந்து ஒரு சாதாரண நடிகர், அவர் அவர் டைரக்டர் தான். அவர் ஒரு டைரக்டர், அரசியல் சம்பந்தம் இல்லாத ஒரு ஒரு காமன் மேனு அவரை தெளிவா சொல்றாரு. அதாவது இப்ப ஒரு இப்ப நடிகனா இருக்கும்போது பொதுமக்களுக்கு என்னென்னலாம் சேவை செஞ்சிருக்கிறார் சொல்லுங்க பார்ப்போம். அவருடைய பணத்துல இருந்து சொந்த பணத்துல எவ்வளவு பண்ணியிருக்கிறாரு? இப்ப வந்து இத்தனை இதையும் கோடியை விட்டுட்டு வர்றேன் அப்படிங்கிறாரு, புரியுங்களா? வந்தாலுமே உங்களுக்கு வந்து அந்த ஒரு சிஎம் எடுத்தாலும் சிஎம் பதவிக்கு தான் ஆசைப்படுறாரு. முதல்ல கட்சியை வளங்க, கட்சியை கட்டுப்பாடா வளங்க, கொள்கையை வளர்த்துங்க, உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை நல்லா கூட்டுங்க. தமிழ்நாடு முழுக்க எங்க போனாலும் கட்டுக்கோப்பா இருக்காங்கப்பா அப்படிங்கிறத அதை காமிங்க. ஆட்டோமேட்டிக்கா மக்கள் உங்களை பார்த்து ஆர்வமா வந்து அப்பா ரொம்ப நல்லா இருக்காங்கம்மா அந்த கட்சி, கரெக்டான கொள்கையை சொல்றாங்க அப்படின்னு வருவாங்க. வெறும் நடிகனா மட்டுமே இருந்துட்டு இருந்தா மக்கள் பார்த்துட்டு போயிடுவாங்க. நீங்க எட்டு நாற்பத்தஞ்சுக்கு நாமக்கல்ல பேசுறேன்னு சொல்லிட்டு எட்டு நாற்பத்தஞ்சுக்கு சென்னையில இருந்து தனி விமானத்துல புறப்பட்டீங்கன்னா என்ன? ஏன் மக்களோட மக்களா பயணிக்க மாட்டீங்களா? இத்தனை வருஷமா அப்படித்தானே பயணிச்சீங்க. எத்தனை வருஷமா சொந்த பிளைட்டை வச்சுக்கிட்டு நீ போயிருந்தீங்க? எவ்வளவு பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து நாங்கெல்லாம் மக்களோட தானே ப பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. நான்லாம் அப்படிதான் பயணிச்சிருக்கேன். நான் ஒரு நாள் தனி விமானத்துல நான் போகலையே, புரியுங்களா? பெரிய அது வந்து பிரைம் மினிஸ்டரு, ஜனாதிபதி, பெரிய பெரிய ஆட்கள் வந்து அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கருதி அவங்களுக்குலாம் அந்த மாதிரி கொடுப்பாங்க. இப்போ செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும் சரி, தலைவர் கலைஞர் முதலமைச்சராகவும் சரி, மக்களோட மக்களா பயணிச்சிருக்காங்க முதலமைச்சராக இருக்கும் போதே. அது அது நான் நான் கண் கூட அவர் கூட நாங்களும் போயிருக்கிறேன், நான் பார்த்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது தனி விமானம் எதுக்கு உங்களுக்கு? மக்களோட மக்களா பயணிச்சீங்கன்னா மக்கள் நாலு பேர் பாப்பா பேசுவாங்க, எங்க நான் அதை படம் பார்த்தேன், இந்த படம் பார்த்தேன்னு சொல்லுவான். இந்த மாதிரி நீங்க வந்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணி கொடுங்க, இதெல்லாம் பண்ணி கொடுங்கன்னு மக்கள் சொல்லுவான். அதை கேட்டுக்கலாம். கேட்டுக்கிட்டு நீ அதை ஏற்ற மாதிரி மா உன்னுடைய கொள்கையை ஸ்ட்ராங் பண்ணிக்கலாமே.
இதுக்கு அடுத்த பயணம்லாம் இது எப்படி போகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
ஏன்னா இப்ப நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க கரூர்ல. உண்மையிலேயே நமக்கெல்லாம் மனசு துடிச்சுது, என்னடா இப்படி நடந்துச்சே, நம்ம ஊர்ல இருந்தா உடனே ஓடி போய் பார்க்கலாமே, நம்ம இத்தனாயிரம் மைல் தாண்டி இங்க இருக்கமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல இருந்தோம். ஆனா இந்த நேரத்துல அதை சொல்லிக்கிறேன், இந்த நேரத்துல அந்த இறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவிச்சுக்கிறேன். பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் சீக்கிரம் குணமாகி வீட்டுக்கு வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். அந்த பாதிக்கப்பட்ட நேரத்துல இவர் என்ன பண்ணிருக்கலாம், ஒண்ணு கரூர் அவுட்டர்ல போய் வண்டியை நிப்பாட்டிட்டு, என்னப்பா திடீர்னு யாராவது இறங்க இறக்குறாங்கன்னு இறக்குறாங்கன்னு கேள்விப்படுறேன்னு அதை உடனே பாருங்கப்பா, நம்ம கட்சிக்காரங்க சொல்லி சீனியர்ஸ் எல்லாம் சொல்லி உடனே போய் பார்க்க சொல்லியிருக்கலாம். இல்ல உடனே திருச்சி வரைக்கும் போயிட்டு திருச்சியில் நின்று அதை உடனே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து பார்க்க சொல்லியிருக்கலாம். இவர் உடனே பிளைட் எடுத்து நேரா சென்னையில வந்து சென்னையில இருந்து வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போயிட்டு எந்த இறந்து போன அவங்கள பா அவரை பார்க்க வந்த அவங்க கட்சிக்காரங்க தான். அப்ப அவங்க அவங்களுக்கு உண்ட ஒரு ஒரு ஆறுதலோ ஒரு அனுதாபமோ ஒரு அந்த அந்த இது எதுவுமே சொல்லாம மூணு நாள் கழிச்சு ஒரு வீடியோ வந்து போட்டுட்டு இப்ப பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு, இன்ன வரைக்கும் ஸ்பாட்டுக்கே போகாம இது வந்து அப்புறம் வீடியோ காலில் பேசுனதா சொல்றாங்க. அது உண்மைதானா? அவர் எல்லாத்தையும் வீடியோ காலில் பேசுனதா சொல்றாங்க.
ஆமா பேச
அப்படி வீடியோ காலில் பேசுனா நீங்க வந்து அந்த நாற்பத்தோரு குடும்பத்துக்கு வேணா நீங்க திருப்தி படுத்திக்கலாம் அவங்கள. சரி, அவங்களும் சரி ரைட்டு, Vijay சார் வந்து நம்மளை பார்க்காம போயிட்டாரு, இப்போ வந்து நம்மளை பார்க்கறாரு, நம்மளோட வீடியோல வந்து பார்த்து நம்மளுக்கு ஆறுதல் சொல்றாரு, அவருக்கு சார்பா பணம் கொடுக்குறேங்கிறாரு அப்படின்னு வேணா அவங்க ஒரு மன நிறைவு ஆகலாம். ஆனா உலகம் பூரா அவங்களுக்கு பேர் கெட்டு போச்சே. உலகம் பூரா எப்பா இப்படி ஒரு சம்பவத்துக்கு அவர் பாடு ஓடி போயிட்டாரு, விட்டுட்டு ஓடி போயிட்டாரு, இவர் எப்படி தலைவராக முடியும்னு அந்த பேர் இமேஜ் டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. அதை நீங்க சரி எப்படி சரி பண்ணுவீங்க? அதை போய் சரி பண்றதுக்கு களத்துல இறங்கினா நீங்க சரி பண்ண முடியும். அதை போய் பண்ணுங்க. நீங்க வீட்லயே உட்காந்துருந்தா அது சிஎம்கே சவால் விட்டுக்கிட்டு இருக்காரு, நான் ஆபீஸ்ல தான் இருக்கேன், வீட்டுல தான் இருக்கிறேன் ஏன் அப்படின்னா இது என்ன சினிமாவா என்ன வசனம் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு?
இதெல்லாம் வந்து இம்மெச்சூர்டுன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்? அரசியலுக்கு புதுசா வர்றாருன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா நிச்சயமா
இல்ல இவருடைய சுபாவமே இப்படிதான் இருக்குமா?
நிச்சயமா
சுபாவமே ஒரு பாக்குது.
சுபாவமே அப்படித்தான், சுபாவமே அப்படித்தான். அவங்க தாய் தகப்பனே கிட்ட சேர்த்துக்க மாட்டாரு, மனைவியே கிட்ட சேர்த்துக்கல, அவன் மகனே கிட்ட சேர்த்துக்கல. இதெல்லாம் அமெரிக்காவில எங்கிட்ட எல்லாரும் என்கிட்ட நீங்க சினிமாக்காரர் தானே, இதெல்லாம் நடக்குதாமே அப்படின்னு என்ன கேட்கறாங்க. எப்பா எனக்கு தெரியாதுப்பா, மீடியால பாக்குறது தானேப்பா, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு. சோ அந்த மாதிரி இருக்க பட்சத்துல அது உண்மையா இருந்தா சோ சொந்த குடும்பத்தையே அவர் கவனிக்க மாட்டாரு, நாளைக்கு நம்ம குடும்பத்தை எப்படி கவனிப்பாருன்னு மக்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் வருமா இல்லையா? புரியுங்களா?
பொது அரசி பொ-, தனிப்பட்ட நடிகனா இருக்கும்போதுங்க எந்த பிரச்சனையும் இல்லை. உன் லைஃபை நீ எப்படி வேணா வாழ்ந்துட்டு போகலாம், நீ சம்பாதிக்கிற, நீ எப்படி வேணா வாழ்ந்துட்டு போகலாம். பொது வாழ்க்கைக்குன்னு வரும்போது உங்களுக்குன்னு சில குணாதிசயங்களை சில இதை நீங்க வந்து சரி பண்ணிக்கணும். அதை வந்து இப்ப மேடைகளுக்கு மேடை சும்மா தாய் தகப்பனை அப்படி கூப்பிட்டு வந்து காமிக்கிறார். உண்மையான அன்போட இல்லை அவர். ஏன்னா மக்கள் தப்பா நினைக்க கூடாதுக்காக காமிக்கிறார். உண்மையா ஆத்மாத்மா உங்களை வளர்த்து விட்டவர், உங்களை பெத்து எடுத்து வளர்த்து ஆளாக்கி மூணு நாலு படம் எடுத்து சொந்த காசை போட்டு அவர் உழைப்பெல்லாம் போட்டு படம் எடுத்து அவர் குரு ஸ்தானத்துல இருந்து உங்களை அறிமுகப்படுத்தி அப்புறம் வந்து படங்கள் அடுத்தடுத்து இன்னும் சரியா போக மாட்டேங்குது, இன்னும் கொஞ்சம் கமர்ஷியலா ஹிட் ஆகணுங்கிறதுக்காக விஜயகாந்த் சார்கிட்ட போய் கேட்டு அவர் போன் அடிச்சோன்னே, நீங்க எதுக்கு சார் வீட்டுக்கு வரீங்க, நானே வரேன்னு வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி தம்பிக்கா நீங்க அவர் சேர்ந்து ஒரு படம் பண்ணி தரணும்னு சொன்னா உடனே நான் பண்ணித்தரேன் சார் சொல்லி செந்தூர பாண்டி நடிச்சு கொடுத்தாரு. அந்த மாதிரி வந்து படிப்படியா அவங்க அப்பா அவரை வளர்த்து கொண்டு வந்தாரு. எல்லா கால் ஷீட்டையும் பார்த்துக்கிட்டு கதைகளை கேட்டு டிஸ்கஸ் பண்ணி ஒவ்வொன்றா பண்ணி பெரிய ஆளா வளர்த்தாரு. அவரை நீங்க வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டீங்கன்னு சொல்றாங்களே, அது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க? அவர் அப்படிலாம் கஷ்டப்பட்டு செந்தூர பாண்டியில நடிக்க வச்சு அவனை வளர்த்து ஆளாக்கி இருக்கிறாரு. ஆஹ் இப்ப வந்து நீங்க வந்து மக்களுக்கு உதாரணமா, இளைஞர்களுக்கு முன்னுதாரணமா நீங்க தான் இருக்கணும். மக்கள் அவங்களுக்கு ச-, உங்களை, உங்களுடைய ஃபாலோயர்ஸுக்கு நீங்க கரெக்டான ச-, பாதையை அமைச்சு கொடுக்கணும். நீங்க உங்களுடைய கேரக்டர் நல்லா இருந்தா தான் அவன் அதே மாதிரி இருப்பான்.
The Legend New Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தாறு வரை.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.